மிகச்சிறந்த பலன்களை பெறக்கூடியவர்களாக மகர ராசிக்காரங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்க போறாங்கம்மா. என்ன காரணம்னா தர்ம கர்மாதிபதி யோகம். தர்மாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், இரண்டு பேருடைய இணைவு அந்த அயனசயன ஸ்தானத்துல அமைகிறது. அதன் காரணமாக கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடிய யோகம், கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படின்னு இருக்கு. ஒரு வேலை மாற்றத்திற்கு வேணும் எனக்கு அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை மாற்றம் நிகழும் அப்படிங்கிற அமைப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல கேது உட்கார்ந்துட்டார். அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு அவமானத்தை சந்திப்பார்கள்ங்கிற விதி இருக்கு. அப்ப அதே மாதிரி தந்தையுடைய உடல் நலத்துல அக்கறை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கு. இது வந்து மகர ராசிக்கு முக்கியம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பொருளாதார ரீதியா நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பார். அதற்காக தவறு செய்து விடக்கூடாது. தவறு செய்துட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து என்ன ஆயிடுவாங்க, வம்பு வழக்கு சிக்கல்ல மாட்டிடுவாங்க. அதனால தவறான விஷயங்கள் ஈடுபட்டக்கூடாது. அளவான பணம் போதுங்க, ஏன்னா இந்த மனசு வேணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மனசோட மகர ராசிக்காரர்கள் இருந்தால் பெரிய வெற்றியை பெறலாம். நல்ல வேலை மாற்றங்கள் கிடைக்கும். புது ஆண்டு தொடங்குவதற்கு முன்பே இவர்களுக்கு வேலை மாற்றங்கள், வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மகர ராசிக்காரங்க இப்பவே பெற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சி, பொருளாதார ரீதியா பெரிய வளர்ச்சி, ஒரு இழந்த கௌரவம், இழந்த செல்வாக்கு, இழந்த அந்தஸ்து, அதை மீண்டும் பெறக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கு.